Welcome to Sakthi talks. தனக்கு பயந்து ஓடி ஒளிஞ்சிட்டு இருந்த சுக்ரீவன் இன்னைக்கு தன்னை சண்டைக்கு அழைப்பதை நினைத்து ஏளனமா சிரிக்கிறாரு வாலி. அவரோட சண்டை புரியறதுக்காக தயாராகிட்டு இருக்காரு. அப்போ வாலியோட மனைவி தாரை போக வேணான்னு தடுக்கிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டதற்கு, இவ்வளோ நாள் தங்களை பார்த்து பயந்தவர் இன்னைக்கு உங்களை சண்டைக்கு கூப்பிடுறாரு அப்படின்னா அவருக்கு புதுமையா வந்த வலிமை காரணம் அல்ல, அவருக்கு யாரோ துணையாக இருக்காங்கன்னு அர்த்தம்னு சொல்றாங்க. அதற்கு வாலி, யாராலும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது, அது மட்டும் இல்லாம என்னை யார் எதிர்த்தாலும் அவர்களிடம் உள்ள பாதி வலிமையும் வரமும் எனக்கு வந்து சேரும்படி நான் ஒரு வரத்தினை பெற்றிருக்கிறேன். ஆகையால் என்னை எதிர்க்க எவராலும் முடியாது, நீ எதை பத்தியும் பயப்பட வேணான்னு சொல்றாரு. அப்பொழுது தாரை சுக்ரீவனுக்கு துணையாக ராமன் என்பவர் வந்திருக்கிறதா சொல்றாங்க. அதற்கு வாலி, என்ன, ராமர் சுக்ரீவனோட நட்பு கொண்டுள்ளாரா? ராமர் அறவழியில நடக்கிறவரு. ஒருவேளை ராமர் சுக்ரீவனுடன் இருந்தால் அதற்கு கிடைக்க போகும் பலன்தான் என்ன? தன்னோட தாயின் கட்டளையால நாட்டை தம்பி பரதனுக்கு தந்துவிட்டு ராமர் வனம் வந்திருக்காரு. உலகையே எதிர்த்து நின்றாலும் வெற்றி பெறுபவர். அவரோட கையில பெரிதும் துணையாக கோதண்டம் இருக்கு. அவருக்கு உறுதுணையா அவரோட தம்பி லக்ஷ்மணர் இருக்காரு. இதற்கு மேல அவருக்கு வேற என்ன துணை வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அவர் சூரிய குலத்தவர், நாம வானரங்கள். அதுவும் சுக்ரீவனிடம் ஏன் அவரை நட்பு கொள்ளணும்? தம் தம்பிகள் மீது மிகவும் அன்பு கொண்ட அத்தகைய ராமர் எங்களோட சண்டைக்கு இடையில வருவாரா? நிச்சயம் வரமாட்டார்னு சொல்றாரு. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ராமரை தவறாக எண்ணாதேன்னு வாலி தாரை கிட்ட சொல்றாரு. நான் சீக்கிரம் போய் சுக்ரீவனிட்ட சண்டை போட்டு ஜெயிச்சுட்டு வரேன்றாரு. தாரை எவ்வளோ சொல்லியும் கேட்காம புறப்படுறாரு. அப்புறம் இதுக்கு மேல இவர்கிட்ட பேசி ஒரு பயனும் இல்லைன்னு தாரை அமைதியா இருந்துடுறாங்க. வாலி தன் தம்பி சுக்ரீவனை தேடிக்கிட்டு சோலைக்கு அருகிலுள்ள ஒரு மலைக்கு வராரு. அங்க சுக்ரீவன் வாலிக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. பிறகு இருவரும் சண்டையிட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு இடத்துல நின்று சண்டை போடாம சுத்தி சுத்தி சண்டை போடுறாங்க. சண்டை வெகு நேரம் நடந்துட்டு இருக்கு. வாலியால் சுக்ரீவன் மிகுந்த அடிபட்டாரு. பிறகு சுக்ரீவன் ராமரிடம் வந்து, பெருமானே, நான் என்ன தவறு செய்தேன்? அண்ணன் வாலி என்னை அடித்து கொண்டே இருக்காரு, நீங்களும் எதுவும் செய்யாம அமைதியா இருக்கீங்க, என்னால வலி தாங்க முடியலன்னு சொல்றாரு. இதற்கு ராமர், தம்பி சுக்ரீவா, எனக்கு உங்கள் இருவர்கள்ல யார் வாலி யார் சுக்ரீவன் அப்படின்ற வேற்றுமை தெரியலன்னு சொல்றாரு. அதனால நான் என்னோட பானத்தை தொடுக்காம அமைதியா இருக்கேன். இந்த பூமாலையை அணிஞ்சுக்கிட்டு நீங்க சண்டை போடுங்க. கண்டிப்பா இந்த பூமாலை உங்களுக்கு வெற்றி மாலையாக அமையும். நான் எளிதாக வேற்றுமை அறிந்து வாலியை வதம் செய்வேன்னு சொன்னாரு.
சுக்ரீவன் அந்த பூமாலையை வாங்கி கழுத்துல போட்டுக்கிட்டு மறுபடியும் வாலியோட சண்டையிட போனாரு. மறுபடியும் தன்னிடம் சுக்ரீவன் சண்டையிட வருகிறத பார்த்த வாலி மிகுந்த கோபம் அடைஞ்சாரு. அதனால சுக்ரீவனை பலமா தாக்குனாரு. வாலியின் பலமான அடியால் சுக்ரீவன் உயிர் போகும் நிலைக்கு வந்தாரு. அப்போது ராமர் ஒரு மரத்தின் மறைவில் நின்று கொண்டு வாலியை நோக்கி பாணத்தை பூட்டி கொண்டு இருந்தாரு. சுக்ரீவன் என்ன செய்யறதுன்னு தெரியாம திகைச்சு போயிருந்தாரு. அப்போது வாலி சுக்ரீவனை பார்த்து, இப்போதே உன்னை கொன்று விடுகிறேன்னு சொல்லி சுக்ரீவனை தன்னோட தலைக்கு மேல தூக்குனாரு. அப்ப ராமர் வாலியை நோக்கி தன்னோட பாணத்தை எய்தினாரு. ராமருடைய பாணம் வாலியின் மார்பில் பாய்ந்தது. வாலி மயங்கி கீழே விழுந்தாரு. பிறகு சிறிது மயக்கம் தெளிந்த வாலி தன் மார்பில் அம்பு துளைத்ததை பார்த்து மிகவும் கோபப்பட்டாரு. வாலி கோபத்தில், என் மீது அம்பு எய்தியவரை நான் உயிரோட விடமாட்டேன்னு சொன்னாரு. இந்த உலகையே அழிப்பேன்னு சொல்றாரு. பிறகு வாலி, என் மீது அம்பை தொடுத்தவர் யாராக இருப்பாங்க? தேவர்களாக இருப்பார்களா? ஆனால் தேவர்களுக்கு இந்த அளவுக்கு வலிமை உள்ளதான்னு நினைச்சாரு. வாலி தன் மார்புல பாய்ந்த அம்பை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாரு. எவ்வளவு முயற்சி பண்ணியும் அந்த அம்பை அவரால் வெளிக்கொண்டு வர முடியல. இதனால் அவர் மிகுந்த மனவேதனை அடைந்தாரு. அவர் கோபத்துல என்ன செய்யறதுன்னு தெரியாம சிரிச்சிட்டு இருந்தாரு. அவரோட மார்புல இருந்து ரத்தம் ஆறு போல பெருகுச்சு. என்னை பார்த்துட்டு இருந்த சுக்ரீவனுக்கு மிகுந்த வருத்தமாயி அண்ணன் மேல் கொண்ட பாசத்தினால கீழே விழுந்து அழறாரு. பிறகு வாலி மார்பின் மீது பாய்ந்த அம்புல உள்ள பேரை பார்க்கிறாரு. அதில் ராம்னு எழுதியிருந்தது. இதனை பார்த்த வாலிக்கு மிகுந்த அதிர்ச்சி. தர்ம நெறியில நடக்கும் ராமனா இந்த செயலை செய்தது? தாரையிடம் ராமனை பத்தி எவ்வளோ பெருமையா பேசிட்டு அவளை கடிஞ்சிட்டு வந்தேனே அப்படின்னு ஏளனமா சிரிக்கிறாரு. ரகுகுலத்துல பிறந்த ராமர் தவறே செய்யாத என் மீது அம்பு எதற்காக எய்தாருன்னு யோசிக்கிறாரு. தசரதரோட புதல்வர் ராமர் நீதி நெறி தவறலாமா? ராமனோட இந்த செய்கையை பார்த்து ஏளனமா சிரிச்சாரு. பிறகு அம்பு வந்த திசையை உற்று நோக்கி பார்த்தாரு. ராமர் வாலியை நோக்கி நடந்து வந்துட்டு இருந்தாரு. வாலி முன்னாடி ராமர் வந்து நின்னாரு. ஒளி வீசும் தோற்றத்தோடும் கையில் வில் ஏந்தி வந்த ராமரை பார்த்தான் வாலி. மிகவும் கோபம் கொண்ட வாலி ராமரிடம், என் மீது அம்பை எதற்காக துளைத்தாய்? நான் உனக்கு என்ன தவறு செய்தேன்? எல்லோருக்கும் தீமையை அகற்றி நன்மை செய்யும் நீ எனக்கு இத்தகைய தீங்கு விளைவிக்க காரணம் என்னன்னு கேட்கிறாரு. ராமா, வாய்மையும் மரபையும் காக்கும் தசரதனின் புதல்வனா நீ? ராகவா, உத்தம குணமிக்க பரதனின் அண்ணனா நீ? வசிஷ்ட முனிவரிடம் கற்ற கல்வியை நீ மறந்து விட்டாயா அப்படின்னு கேட்கிறாரு. அரக்கர்களை அழித்து முனிவர்களை காத்தாய், என்னை அழித்து நீ யாரை காக்கப் போகிறாய்ன்னு கேட்டாரு. அன்னம் போன்ற உன் மனைவி சீதா தேவியை பிரிந்த பிறகு உனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லையான்னு கேட்டாரு.
ஒரு அரக்கன் உன் மனைவியை கவர்ந்து சென்றதால் குரங்கினத்தின் அரசனாகிய என்னை வதம் செய்வதா? ராமா, உன்னிடத்தில் இருந்த அன்பும் பாசமும் எங்கே போனது? நாட்டை உன் தம்பி பரதனுக்கு கொடுத்துவிட்டு இக்கானகத்துக்கு வந்த நீ என்னை கொன்றுவிட்டு அரசை தம்பி சுக்ரீவனிடம் கொடுக்கத்தான் இவ்வாறு செய்தாயான்னு கேட்டாரு. ஒரு உயிரை காக்குற நீ ஒரு உயிரை எடுப்பது அதர்மத்திற்கு சமமாகும்னு தெரியலையா? எந்த ஒரு வீரனும் பின் நின்று அம்பு எய்த மாட்டான். இதிலிருந்து தெரிகிறது நீ எத்தகைய வீரன் என்றுன்னு சொல்றாரு. இன்னைக்கு நீங்க அறப்படி நடக்கலன்னு சொல்றாரு. சுக்ரீவன் அழைத்ததால தான் இங்கு வந்து சண்டையிட்டு கொண்டு இருந்த என்னை இக்கதிக்கு ஆளாக்கிட்டாயின்னு சொல்றாரு. இது உனக்கு நியாயமா படுதா? நீ என்னை கொன்று என்ன சாதிக்க போகிறாய்? நேருக்கு நேர் என்னிடம் சண்டை போடாமல் பின்னாடி நின்று எம்மேல அம்பு எய்திய உன்னை மக்கள் எப்படி பாராட்டுவாங்க? இல்லை தூற்றுவார்களா? நீ வில்வித்தையில சிறந்தவனா இருக்கலாம், ஆனா நீ இன்று செய்தது அறச்செயல் இல்லைன்னு சொல்றாரு. அது வரைக்கும் வாலி சொல்றத அமைதியா கேட்டுக்கிட்டு இருந்த ராமர் வாலியிடம், தவறு செய்யாத உன் தம்பி சுக்ரீவனை நீ தண்டிப்பது நியாயமான்னு கேட்கிறாரு. சுக்ரீவன் என்ன நடந்தது என்று சொல்ல முன்வந்தும் கூட அதை நீங்க செவி கொடுத்து கேட்க தயாரா இல்ல. அது மட்டும் இல்லாம சுக்ரீவன் எல்லோரின் நன்மைக்காக தான் அந்த குகையை மூடிட்டு வந்தாரே தவிர உங்களை கொல்ல வேண்டும் அப்படின்றது அவருடைய நோக்கம் அல்ல. அதை சுக்ரீவன் உங்களிடம் சொல்ல வந்தும் நீங்க கேட்கல, இது உன் தவறுதானேன்னு சொல்றாரு. உனக்கு துணையாக இருக்கும் உன் தம்பியை விரட்டி விரட்டி அடிப்பது அண்ணனின் செயலான்னு கேட்டாரு. அது மட்டும் இல்லாம பெண்களை தாயை போல நினைக்கணும், ஆனா நீங்க தம்பியோட மனைவின்னு தெரிஞ்சும் அவரை கவர்ந்து சென்று சிறை வச்சது நியாயமான்னு கேட்டாரு. இதை கேட்ட வாலி, சரி நீங்க சொல்றத நான் ஏத்துக்கிறேன், ஆனா விலங்குகளும் மனிதர்களும் வேறு வேறுதானே, ஒரு விலங்காகிய என்னை துன்புறுத்துவது தவறுதானே அப்படின்னு கேட்கிறாரு. இதற்கு என்ன சொல்ல போறீங்கன்னு சொல்றாரு. வாலி, விலங்குகளுக்கு எது சரி எது தவறு அப்படின்னு தெரியாது, ஆனா நீங்க இந்திரனோட அருளால தோன்றியவர், எல்லா கலையும் நன்கு கற்றவர், தர்ம நெறிகளை நன்கு அறிந்தவர். மனிதன் விலங்கு என்ற பாகுபாடு உருவினால் அல்ல, அவர்களுடைய அறிவின் திறமையை கொண்டுதான் இருக்கு. நீ உருவத்துல வேண்டுமானால் விலங்காய் இருக்கலாம், ஆனா உங்களுடைய அறிவும் திறமையும் மனிதனுக்கு சமமானது. ஆதலால் நான் உங்களை தண்டிச்சேன்னு சொல்றாரு. பிறப்பால் நீ விலங்கு என்று உன் தவறுகளை நியாயப்படுத்துறது சரியில்லை. பிறகு நீ எல்லோருக்கும் தீங்கை விளைவிக்கக்கூடிய ராவணனிடம் எதற்கு நட்பா இருக்கீங்கன்னு ராமர் கேட்கிறாரு.